பதினோரு ரசிகர்கள் உயிரிழந்த சோகம். பேச்சை பாதியில் நிறுத்திய விராட் கோலி. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் பதினெட்டு ஆண்டுகளில் ஆர்சிபி அணி முதல் முறையாக சாம்பியன் கோப்பையை கைப்பற்றியதை கொண்டாடும் விதமாக பெங்களூரில் ஆர்சிபி அணியின் வெற்றி பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் கூட்டம் அளவுக்கு அதிகமாக கூடியதால் இந்த திறந்தவெளி பேருந்து வெற்றி பேரணி ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட ஆர்சிபி அணி முடிவெடுத்தது. இந்த சூழலில் ஆர்சிபி அணியின் இந்த வெற்றியை பெங்களூரு மக்கள் நேற்று இரவிலிருந்து கொண்டாடி வந்தனர். ஒரு லெவலுக்கு மேல் கொண்டாட்டம் கைமீறி சென்றது. ஆர்சிபி அணியினரை பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு கூடியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் பதினோரு ரசிகர்கள் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி அவசர அவசரமாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய விராட் கோலி தன்னுடைய உரையை மிகவும் சுருக்கமாக முடித்துக் கொண்டார். விராட் கோலி மிகவும் சோகமான நிலையில் காணப்பட்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய விராட் கோலி, இந்த கோப்பை ரசிகர்கள் உங்களுக்கானதுதான், இந்த அழகான நகரத்திற்கானதுதான், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆர்சிபி அறிமுக நிகழ்ச்சியில் நான் ரஜத் படிதாரை அறிமுகப்படுத்திய போது அவருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் இன்னும் பல ஆண்டுகள் ஆர்சிபி அணியை வழிநடத்தப் போகிறார் என்பது மட்டும் நிச்சயம். என் வாழ்நாளில் எந்த ஒரு அணிக்கும் இதுபோல் ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை நான் பார்த்ததே கிடையாது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய ஆர்சிபி கேப்டன் ரஜத் படிதார், நமஸ்காரம் பெங்களூர் என கன்னட மொழியில் தனது உரையை ஆரம்பித்த ரஜத் படிதார், இது எங்கள் வாழ்நாளில் மிகப்பெரிய தருணம். இந்த சீசன் தொடக்கத்திலிருந்து நாங்கள் கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற தெளிவான திட்டத்துடன் போட்டிகளை அணுகினோம். இந்த கோப்பை உங்களுக்கு உரித்தானது. நாங்கள் அனைவரும் உங்களை நேசிக்கிறோம் என்று கூறி தனது உரையை முடித்தார். இதனையடுத்து ஆர்சிபி வீரர்கள் மைதானத்தை சுற்றி வந்து ரசிகர்களுக்கு நன்றி கூறினர்.